Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா மிதுன ராசி. மிதுன ராசி குரு பெயர்ச்சி பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். மிதுன ராசி என்பர்களே, சுற்றியுள்ள மனிதர்கள் எப்படி எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை கடைசி காலம் வரை தெரிந்து கொள்ள இயலாத மனநிலையில் பிறந்த எல்லோருக்கும் நல்லவரே மிதுன ராசி என்பவர்களே, நீங்கள் மிகவும் நல்லவர்கள். கடினமாக உழைக்க தெரிந்தும் பணத்தால் பிழைக்க தெரியாத புகழ் போதை ராசியில் பிறந்தவரே. இன்று வரை உங்களுக்கு என்னதான் நடந்து வருகிறது என்பதை பற்றி பார்ப்போம். கடந்த ஒரு வருடமாக லாப குருவாக இருந்து உங்களின் மனநிலையை மாற்றி பணநிலையை மாற்றி மகன் அல்லது மகள் வாழ்க்கைக்கு தேவையான திடீரென அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உயரங்களை கொடுத்து அதிசயமான மாற்றத்தை கொடுத்து வருகிறார் குரு பகவான். 3-4 வருடங்களாக தேடி தேடி தாமதமாகி வந்த திருமணம் திடீரென்று சடசட என்று முடிந்து மங்கள ஓசை கேட்டிருப்பீர்கள். இதனால் மிதுனம் ராசிக்காரர்களில் பெரும்பாலோர் இப்போது நினைத்து கூட பார்க்க முடியாத பல இடத்து கடனில் மூழ்கி கொண்டு மன பாரத்துடன் வாழ்ந்தாலும் தெய்வ சக்தியால் மன தைரியத்துடன் வாழ்ந்து வரும் நிலையில்தான் இந்த குரு பயிற்சி புத்தகத்தை நீங்கள் நான் போடுற இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள். சுப விரய குரு பகவான் பயிற்சி பலன்கள். வரும் 1/5/2024 அன்று குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களின் மிதுனம் ராசிக்கு விரயத்தை சுப இடமாற்றத்தை கொடுத்து ஏற்படுத்தப் போகும் 12ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். மிதுனம் ராசிக்காரனான உங்களுக்கு குரு பகவான் பாதகாதிபதி ஆவார். இதனால் ஊருக்கெல்லாம் குரு போல இருந்து வரும் யாரையும் உங்களுக்கு பிடிக்காது. உங்களின் மிதுனம் ராசிக்கு குரு பகவான் கெட்டவர் ஆவார். 12ஆம் இடம் என்பதும் கெட்ட இடம், மறைவு ஸ்தானம் ஆகும். இதனால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற ராஜயோகம் வரும். 1/5/2024 முதல் ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு இயல்பாகவே கிரக நிலைகள் அமையப் போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை கெடுக்க நினைத்தவர்கள் அனைவரும் கெட்டு போவார்கள். படிப்பும் தகுதியும் கேலியும் எல்லாம் தெளிவாக இருந்தும் உங்களுக்கு உயர் பதவி வரவேண்டியதை தடுத்து நிறுத்தி சந்தோஷப்பட்ட உயர் அதிகாரி, சக அதிகாரி, சக நண்பர்கள் உங்களின் கண் முன்னாலேயே உயர் பதவியில் உடலால் குடும்பத்தினரால் பெரிதும் பாதிக்கப்படுவதை இந்த ஒரு வருடத்தில் பார்க்க போகிறீர்கள். இதே போல செய்து வரும் தொழிலில், வியாபாரத்தில், கைத்தொழில் வேலையில், விவசாயத்தில், அரசாங்கத்தில், அரசியலில், குடும்பத்தில், உறவினர்களில் உங்களுக்கு மறைமுகமாக பாதகம் செய்து உங்களை மோசமான கடன்கார நிலைக்கு தள்ளியவர்கள் யாராக இருந்தாலும் அம்மன் சக்தியால் பாதிக்கப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். சுப விரய குரு பகவானின் பார்வை பலன்கள். சுப விரய குரு பகவான் 5, 7, 9ஆம் பார்வைகள் மிகுந்த யோகத்தை அள்ளி வழங்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதன்படி உங்களின் மிதுனம் ராசிக்கு 4, 6, 8ஆம் இடமாகிய சொத்து, சுகம், கடன், பகை, நோய், ஆபத்து, விபத்து, கண்ட மறைவு, வாழ்க்கை ஆகியவற்றை பூரண சுப கிரகமான குரு பகவான் சிவனாக மாற்றம் கண்டு உங்களின் 4, 6, 8ஆம் பாவங்களை பார்க்க போகிறார். இதனால் வரும் 1/6/2024 முதல் 27/10/2024க்குள் உங்களின் சொத்து கடன், வீட்டுக்கடன், நகை கடன், படிப்பு கடன், அநியாய வட்டிக்கு கந்து வட்டிக்கு வாங்கிய மோசமான கடன், அத்தனை கடனிலிருந்தும் மீண்டு விடுதலை பெற்று முழுமையாக வந்துவிடுவீர்கள். கவலை வேண்டாம். ஒரு சிலருக்கு வரும் 29/5/2024 முதல் 30/7/2024க்குள் இடமாற்றம், வீடு மாற்றம், வெளிநாடு மாற்றம் நடந்தே தீரும். ஏற்றுக்கொள்ள மனதால் தைரியமாக தயாராகுங்கள். ஆக மொத்தத்தில் மிதுனம் ராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பான வாழ்க்கை மாற்றங்களை கொள்ளும் குரு பெயர்ச்சி ஆகும் இது. விரய குரு பற்றி புலிப்பாணி முனிவர் என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்போம். 12இல் குரு பகவான் பெயர்ச்சியாவதால் ஏற்பட போகும் பலன்களை பற்றி குரு 12இல் ராவணன் முடி வீழ்ந்ததும் என்று புலிப்பாணி முனிவரும், குருவே சுருளில் நின்றிட தேடிய பொருள் பூமி சேதமாகும், தந்தையோடு புத்திரர்களும் தேடி வரும் தீமையது இடர் உண்டாகுமே என்று கோட்சார சிந்தாமணியில் எழுதப்பட்டுள்ளது. 12இல் சுப விரயத்தை செய்வார். கவனமாக நிதானமாக செயல்படுங்கள் என்று நமது மூதாதையர்கள் முன் வழி காட்டியுள்ளார்கள். வாய்ப்புகள் வருகிறதே என்று பணம், லோன், கடன் வாங்குகிறீர்களே என்று வாங்கி போடாதீர்கள். நமது நிலையறிந்து செயல்படுங்கள். இந்த காலங்களில் எந்த நிலையிலும் செய்து வரும் தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைத்துவிட வேண்டாம் என்று நமது குடும்ப பெரியவர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். ஏற்கனவே உள்ள கடனுக்காக வீடு, மனம், நிலை விற்பனையாகும் காலமாகும். கடந்த 2 வருடத்தில் ஒரு சிலர் மிதுன ராசிக்காரர்களுக்கு பணவரவு தரும் தொழில், வேலை, வியாபார வாய்ப்புகளும் அதிகமாக வந்திருக்கும். இதை போலவே இனியும் வந்து கொண்டே இருக்கும் என மன தைரியத்தில் அகலக்கால் வைத்து விடாதீர்கள், கடனாகி விடாதீர்கள். பிறந்த கால தசாபுத்தி மாற்றத்தால் திடீரென பண வருமானம் குறைந்து விட்டதால் அளவுக்கு மீறி கடனாகிவிட்டது. வீட்டையோ நிலத்தையோ மனையையோ விற்று முதலில் கடனை அடைத்துவிட்டு நிம்மதியாக இருக்க பார்ப்போம். மனையை விற்று கடனை அடைத்து நிம்மதியாக இருக்க பார்ப்போம். தாய் தகப்பனார் மனைவி பிள்ளைகள் சொல்லுவதை இனியாவது கேட்டு இருப்போம் என்று மனதால் ஒரு திடமான முடிவில் வந்துவிட்டவர்களுக்கு இதுவரைக்கும் விற்காத வீடு, மனை, நிலத்தை வரும் 1/5/2024 முதல் 24/6/2024 ஆகிய 54 நாட்களில் முயற்சிகளை முழுமையாக செய்தால் வீடு, நிலம், மனை விற்று முழுமையாக கடன்களை அடைத்து உங்களுக்கு என்றும் வீடு மனை மீதமுமாக இருக்கக்கூடிய நல்ல காலமும் ஆகும். ஜோதிடம் ஒரு விஞ்ஞானம். கிரகங்கள் குணங்களாக மாறி நம்மை இயக்கி வருகிறது. அது 30 வருட ஜோதிட அனுபவத்தில் நான் உணர்ந்து கண்டுபிடித்தது ஜோதிடம் ஒரு விஞ்ஞானம். ஜோதிடம் ஒரு அறிவியல். நமக்கு வழிகாட்டுவதற்காக நமது வீட்டு சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் தவத்திலிருந்து வானத்து கிரகங்களை கண்டுபிடித்து நமக்கு வாக்கு மூலமாக வந்ததை ஓலைச்சுவடியில் எழுதி வைத்து வழிகாட்டியுள்ளார்கள். இந்த பூமியின் சொர்க்கம், இந்த பூமிதான் சொர்க்கம். இங்கு இல்லை என்பதே இல்லை. நாம் தெளிவாக சிவசாஸ்திரம் என ஆதி முருக வேதத்தின்படி வாழ தெரிந்து கொள்ளுதல் சிறப்பை தரும். எல்லா அறியாமைகளிலிருந்தும் இருந்த பிரச்சனைகளிலிருந்தும் எளிதாக வந்துவிடலாம். கடவுள் பாதை உண்டு. இதற்கு இப்போது உங்களுக்கு தெளிவான ஃபேன் சட்டை போட்டு யதார்த்த ஞானகுரு உங்களுக்கு வரும் 24/6/2024 முதல் 27/10/2024க்குள் அவரை நீங்கள் அடையாளம் காணுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நிம்மதியாக அன்றாட வேலையை செய்து வாருங்கள். இந்த பூமியில் பிறந்த அத்தனை பேருக்கும் தெரியும் எப்படி வாழ்வது என்று. இதை இறைவன் பிறக்கும் போதே அந்த அறிவையும் ஞானத்தையும் கொடுத்துதான் பிறக்க வைக்கிறார். வீட்டை விட்டு வெளியே வரும்பொழுது 1000 பேர் சொல்லுவார்கள். நாம் நமது நிலை, குடும்பத்தின் நிலையை, தகுதியை அறிந்து படிப்படியாக நிதானமாக ஒவ்வொரு படியையும் நமக்கு தெரிந்து எடுத்து வைத்து கொண்டே சென்றால் பெரிய பிரச்சனைகள் என்றுமே வராது. இப்போது நடந்து வருவதை அப்படியே மனதால் ஏற்றுக்கொண்டு இனி என்ன செய்யலாம் என்று சிந்தித்தால் இதற்கு சரியான வழியை விரய குரு காட்டியே தீர்வார். குருவின் பார்வை கோடி நன்மை என்றுதானே நமக்கு நமது மூதாதையர்கள் சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்த கால ஜாதகத்தின்படி இப்பொழுது நடந்து வரும் தசாபுக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இந்த குரு பெயர்ச்சி பலன்களும் இணைந்து பலன்களை கூட்டியோ குறைத்தோ கொடுக்க பெறுவீர்கள், கூட்டியோ குறைத்தோ கிடைக்க பெறுவீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். குருவின் பார்வையால் நல்லது மட்டுமே நடக்கும். 12ஆம் இடத்திலிருந்து விரய குரு தனது 5, 7, 9ஆம் பார்வையால் உங்களின் ராசிக்கு வீடு, மனை, குடும்பம், சுகஸ்தானமான 4ஆம் இடத்தையும், ருண ரோக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்தையும், அதாவது கடன், பகை, நோய் ஸ்தானமான 6ஆம் இடத்தையும், ஆயுள் ஸ்தானமான 8ஆம் இடத்தையும் பார்வை செய்ய போகிறார். இதனால் உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது உங்களுக்கு எந்த விதமான ஏற்றம் வேண்டுமோ அவையெல்லாம் நடக்கப் போகிறது. தற்போது நீங்கள் இருந்து வரும் மோசமான நிலையிலிருந்து மாற்றம் காணப்போகிறீர்கள். உங்களுக்கு எதிர்பாராத அதிசயம் போல் அதிசய வாய்ப்புகள் வரப்போகிறது. ஒரு சிலருக்கு உடனடியாக நடக்க வேண்டிய, ஒரு சிலருக்கு படிப்படியாக நடக்கலாம், ஒரு சிலருக்கு ஒரு வருடத்திற்கு நடக்கலாம், 2 வருடத்திற்குள்ளும் நடக்கலாம். இது அவரவரின் பிரச்சனைகளுக்கு ஏற்ப நடந்தே தீரப்போகிறது. புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். குரு 5ஆம் பார்வையால் சுகஸ்தானத்தில் பார்ப்பதால் வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தமாக சுப விரய செலவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிதாக வீடு கட்டும் நிலையும், அடமானம் வைத்துள்ள வீட்டை மீட்க முடியாத காரணத்தால் ஏலத்திற்கு போய்விடுமோ என்ற நிலையில் இருந்து வருவோருக்கு இவர்களே முறையான விலைக்கு விற்று கடனை அடைத்து நிம்மதி பெறும் சூழ்நிலை உருவாகும். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையால் 8ஆம் இடத்தை பார்ப்பதால் நோய், கண்டம், ஆபத்து நீங்கும். ஆயுள் தீர்க்கமாகும். இடையிடையே வரவிருந்த அவமானம் இனி வராது. வீடு, மனை, நிலம், தொழில், வியாபாரம் சம்பந்தமான நீண்ட வழக்குகள் முடிவுக்கு வரும். தாமதமாகிக் கொண்டே வரும் திருமணம் 30/5/2024 முதல் 27/10/2024க்குள் மங்கள சுபமங்கள மேளம் கொட்டும். வரும் 30/5/2024 முதல் 27/10/2024க்குள் புதிய வாய்ப்புகள் வந்து தொழிலில் விருத்தி ஏற்படும். வியாபாரம் பெருகும். வேலையில் நல்ல மாற்றங்கள், பதவி உயர்வுகள் வந்து சேரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பாராத பெரிய வாய்ப்புகள் 4/12/2024க்குள் வந்து சேரும்.
தாமதமாகி வரும் திருமணம் முடிவுக்கு வரும். பிரச்சனை, பிரிவு என்று வாழ்ந்து வரும் தம்பதிகளுக்கு ஒற்றுமை ஏற்பட்டு சந்தோஷமான தாம்பத்தியம் புதுப்பிக்கப்படும். மகன் அல்லது மகள் வேலைக்காக உங்களை விட்டு பிரிந்து விடுவார்கள், போய்விடுவார்கள். ஒரு சிலருக்கு மகன் அல்லது மகளின் குண மாற்றத்தால் மனவேதனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த நேரத்தில் அவர்களுடைய ஜாதகத்தை அருகிலுள்ள ஜோதிடரிடம் ஆலோசனை கேட்பது சிறப்பை தரும். ஒரு சிலருக்கு மகன் அல்லது மகளின் படிப்பு காரணமாகவோ, தொழில் காரணமாகவோ அல்லது அவர்களின் திருமணம் காரணமாகவோ அவர்களை பிரிந்து வாழும் சூழ்நிலை வரும். ஒரு சிலருக்கு மகன் அல்லது மகளின் குண மாற்றத்தால் மனவேதனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த நேரத்தில் அவர்களுடைய ஜாதகத்தை அருகிலுள்ள ஜோதிடரிடம் கேட்பது சிறப்பை தரும். ஒரு சிலருக்கு வீடு, மனை, தொழில் சம்பந்தமான வகையில் வங்கி மூலமாகவோ அரசாங்கத்தின் மூலமாகவோ கடன்காரரின் மூலமாக நோட்டீஸ் என்று அலைய நேரிடலாம். இதனால் தூக்கம் வராமல் மனவேதனையால் பசி எடுக்காது. தூக்கம் குறைந்தால் சர்க்கரை வியாதியும் இரத்த அழுத்த நோயும் சிலருக்கு வரும் வாய்ப்புகள் உண்டாகும். பரிகாரம்: 6 வளர்பிறை புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடை அணிந்தபடி வீர நரசிம்மருக்கும் ஆஞ்சநேயருக்கும் வெற்றி மாலை, துளசி மாலை விரதம் இருந்து அணிவித்து வாருங்கள். கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக நிம்மதி பெற்று விடுவீர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.